வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. மொத்தம் ஒரு பத்து வண்டிக்கு போட்டேன். அதுல மூணாவது வண்டி முடியுது. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். எங்க நான் மதுரையில இருந்து விருதுநகர்ல இருந்து வராங்க. மதுரையில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி விருதுநகர். விருதுநகர்ல வராங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, கோடியில ஒரு வண்டி. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க, வரேன்னாங்க. எல்லாருக்கும் போன் போட்டு வித்துட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வீடியோ போட்டு அஞ்சு நிமிஷத்துல இவர் பார்த்துட்டு அப்பயே விருதுநகர்ல இருந்து கிளம்பிட்டாரு. காலையில எட்டு மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டாரு. மொத்தம் அதே மாதிரி இன்னும் ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஷாப் வீடியோ போட்டு மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். நான் சொல்லியே தான் போட்டேன். மறுநாளே அஞ்சு வண்டி வித்துருவேன்னு மூணு வண்டி கொடுத்துட்டேன். நம்பர் உங்க நல்ல பொருள் விடுறேன். பத்து மணி நேரத்து பன்னெண்டு மணி நேரத்துல மூணு வண்டி வியாபாரம் சுத்தமா விடுறேன். இந்த புக்கும் சாயும் அவங்கள்ட்ட கொடுக்குறேன். அஞ்சு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, ரொம்ப நாளா பாத்துனுங்காரு. அவர் சொல்லுவாரு இந்த வண்டி எப்படி இருக்குன்னு, அவர்கிட்டே கேளுங்க. பேசுங்க.
வணக்கங்கண்ணே, நான் விருதுநகர்லேருந்து வர்றேன். மாமா வீடியோவை நானும் எங்கள் பையன் எல்லாரும் சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாலஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவர்கிட்ட எடுக்கிற வண்டி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட வந்தோம். வண்டி போட்டோல தான் பார்த்தோம், வீடியோல தான் பார்த்தோம், நேரில் வந்து பார்க்கல. அட்வான்ஸ் போட்டிருந்தோம், நீ நேராக வந்து வண்டி எடுத்துக்கோங்க. நேராக கேஸோட வந்தோம். அவர் சொன்ன ரேட்டு வேற, நான் கேட்ட ரேட்டு கண்டிப்பா முடிச்சு கொடுத்தாரு. சந்தோஷமா வண்டி எடுத்து போறோம். வண்டிலாம் தரமா இருக்கு, நல்லா இருக்கு, குறை இல்லாம நல்லா சூப்பரா இருக்கு. வண்டி
அவரே ஒரு இருபது வருஷமா டிரைவர் தான், அவருக்கே தெரியும். இன்ஜின் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும் மாமா. ஏதாவது வண்டியில எந்த குறையும் கிடையாது.
இன்ஜின் நல்லா இருக்கு வண்டியில.
வண்டி குறை இல்லாம இருக்கனால நான் உங்ககிட்ட வந்தோம் மாமா.
சரிப்பா, ஏசி எப்படி இருக்கு?
ஏசி நல்லா ஃபுல் கூலிங் மாமா.
ஒரு புது வண்டியில பார்த்த மாதிரி சீல்டு இன்ஜினோட இருக்க வண்டி. அவர் நேத்தே காசு போடுறேன்னாரு, அட்வான்ஸ் போட்டுறேன் வண்டின்னு. நான் சொன்னேன் எப்பவுமே வண்டி பார்க்காம காசு போடக்கூடாது. வந்தாரு, சந்தோஷமா எடுத்து போறாரு. நேர்ல பார்க்கணும், அப்புறமா எடுத்துக்கணும். சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
சரிங்க மாமா, நன்றி மாமா.
நன்றி நன்றி நன்றி.
போயிட்டு வரோம்.
சரிப்பா, நல்லபடியா பொறுமையா
போயிட்டு கால் பண்ணணும்.
கண்டிப்பா மாமா வரேன்.
போங்க. ஆ சரிப்பா, சரிப்பா, சரி, கண்டிப்பா போய் ஆ தரமா கொடுப்பாங்க.
சரிங்க மாமா. சரிங்க மாமா, வரேன்.
தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன் சொல்லி போட்டேன். மறுநாள் காலையில இந்த குவாலிசி நிக்காதுன்னு. அதே மாதிரி தான் மூணு வண்டி வியாபாரம் பண்ணிட்டாங்க. மூணு வண்டிக்கு இங்க அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய பேர் வந்துருக்காங்க. இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வண்டி ஆறு வண்டி போயிடும் உங்களுக்கு மொத்தம் டோட்டலு. தரமா விடணும். அந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க, நம்பி வராங்க. விருதுநகர்ல இருந்து இங்க வராங்க. மதுரையில இல்லாத கடையா இல்ல விருதுநகர்ல இல்லாத கடைங்களா? அங்கிருந்து நம்மகிட்ட வராங்கன்னா அது சுத்தமா கொடுக்குறாங்க. நான் வார்த்தை என்ன சொல்றேனோ அதுதான் வண்டி இருக்கும். வண்டியில இருக்கிற வார்த்தை தான் நம்ம சொல்லுவோம், எல்லாம் சொல்ல மாட்டோம். இதை எக்ஸி ஃபைன் எடுப்பாருங்க. அதுவும் ஷோரூம் கண்டிஷனு வேற லெவல்ல இருக்கு. அந்த வானமே எப்படி தெத்து பாருங்க, தெத்துங்களா? மேல இருக்க வானத்தை மேல பார்க்கலாம், வண்டியில பார்க்கலாம், அது மாரி இருக்கு. அதே மாதிரி தான் ஜைலோவும் சரியா இருக்கு. ரெண்டு வண்டியா வானமே தெரியுது, அப்படி இருக்கு. எட்டிகா இருக்கு நம்மகிட்ட. அடுத்தது அடுத்தது பாருங்க, வேற வண்டிலாம் இருக்கு. முடிஞ்சிச்சுங்க. மூணு வண்டி கொடுத்துட்டுங்க. எனக்கு என்னங்க இருக்கு, நேற்று நைட்டு போடுறேங்க, மறுநாள் காலையில உண்மையா மூணு தான். மூணு வண்டி தான், மூணு வண்டி தான் சொல்லுவேன். மாத்திலாம் நம்ம சொல்ல மாட்டோம். எட்டியாஸ் லீவா இருக்கு, வென்டோ இருக்கு, சாண்டோ லோ பட்ஜெட்ல இருக்கு, இண்டிகா இருக்கு, வேகனா இருக்கு. சரிங்களா? குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வியாபாரம் ஆயினே இருக்கு. நம்மள்ட்ட எல்லாம் வண்டி நிக்காது. தரமா அந்த வண்டி கிளம்போது சுத்தமா இருக்கு பாருங்க. அந்த பாருங்க, கோயம்புத்தூர் கோயா சீட்டுங்க. இது சீட்டு அப்படியே சாஃப்ட்.